Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான இறால் தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் நான் வந்து ஒரு ஒம்பது வத்தலை வந்து நல்லா வெந்நீரில் வந்து ஊற வந்து வச்சுருக்கோம். அரை மணி நேரமாக நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து சேர்த்துடலாம். வந்து வத்தல் தூள் தனியாக போட போகிறது கிடையாது, வத்தல் மட்டும் தான் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. தண்ணி வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து நம்ம ஊற வச்சிருக்க இந்த வத்தல் தண்ணியோடு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். எந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிட்டோம் இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக வந்து இருக்கணும். இப்போ டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும், செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துப்போம். இப்போ சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்து வரட்டும். நல்லா வந்து பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு வந்து வரட்டும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஒரு நிமிஷம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கும் போது ஸ்டவ் வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன தக்காளி அளவுக்கு ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக தொக்கு மாதிரி வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா சாஃப்டாகி வரும், நல்லா அடி பிடிக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தொக்கு மாதிரி வந்துருக்கு. நல்லா சாஃப்டாக வெந்து வந்து வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா வந்து அரைச்சி போடும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து வதக்கி விட்டாச்சு. இதிலே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் வந்து அரை கிலோ இறால் வந்து எடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். எல்லா இறாலையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு இறால் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இறால் சட்டுன்னு வெந்துடும். அந்த மிக்ஸி ஜார் அரைச்சிட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நான் தொக்கு மாதிரி வைக்கிறதுனால ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இறால்லேருந்து தண்ணி வந்து ஊறி வரும். இப்போ ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள் தண்ணி எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இறாலுமே நல்லா வேக ஆரம்பிச்சிட்டு இப்போ ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இன்னும் ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வேக வச்சிட்டோம் இறால் வந்து லப்பர் மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது, ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ வந்து இறால் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து நல்லா எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். இப்போ சுட சுட சர்வ் பண்ணிடுவோம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஈஸியான இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே இறால் ரெசிபி போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.